எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் மைதிலி ராமகிருஷ்ணன். நான் சென்னையில் இருக்கேன். நான் ஜெர்மானிய மொழி, ஜெர்மன் லாங்குவேஜ் பயிற்றுவிக்கும் ஆசிரியராக வேலை பார்க்குறேன். சின்ன வயசுலேருந்தே ஜோதிடம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வா வார பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் புத்தகம் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் பார்க்குறது என்னோடய வழக்கம். ALP வருவதற்கு முன் ஒரு நாள் மே மாதம் என்னோடய மொபைலை வந்து ஸ்க்ரால் பண்ணி பார்த்துன்னு இருக்கும்போது ALP வந்து கண்ணில் பட்டது. இது என்ன ALP அப்படின்னு பார்க்கும்போது அக்ஷய லக்ன பத்ததி, லக்னம் வளர்கிறது. இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, லாஜிக்காகவும் இருந்தது. உடனே நான் ALP ஆஃபீஸ்க்கு வாட்ஸ்அப் மூலம் காண்டாக்ட் பண்ணேன். அவங்க எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் உடனே ஜூலை மாதம் ஆரம்ப வகுப்புக்கு மே மாதமே நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஏன்னா அது அதுக்கப்புறமா அறுபத்தி நாலு வீடியோஸும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ALP தான் எனக்கு ஜோதிடத்தில் வந்து அரிச்சுவடி. அந்த அறுபத்தி நாலு வீடியோஸை வந்து ஒன்று ஒன்றா நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும்போது ரொம்ப அழகாக குறைச்ச டைமில் அந்த கொண்டு போன விதம் வந்து வீடியோஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அது எல்லாத்தையும் நான் நோட் பண்ணி வச்சுட்டேன். அப்போ எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்தது, நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூலை அஞ்சாந்தேதி கிளாஸ் ஆரம்பிச்சிது. நாலு முப்பத்தி ரெண்டுக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிது. பிரம்ம முகூர்த்தத்தை ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும் போது அதில் கிடைக்கிற ஆனந்தமே ஒரு அலாதி தான். ஒரு நாளில் ஒரு நல்ல விஷயத்தோடு ஆரம்பிக்கும்போது அந்த நாளே ஒரு அமைதியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் போகிறத வந்து நான் கவனிக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளும் கிளாஸுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆசிரியர்கள் வந்து அயராது உழைச்சி எங்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுத்தது வந்து அவங்களோட டெடிக்கேஷனை வந்து பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அவங்க எங்கள் லெவலுக்கு வந்து பாடம் எடுத்தது தான் இதில் ஒரு தனி சிறப்பு. அவங்க எல்லாருக்கும் இந்த தருணத்தில் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க எல்லாரையும் எல்லாரையும் பேச வச்சாங்க, எல்லாரையும் கேள்வி கேட்டாங்க, எல்லாரையும் பலன் எடுக்க வச்சாங்க. நாங்கள் பதினஞ்சு நாளில் பலன் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் எல்லாருக்கும் ஒரு கோச் கொடுத்துருக்காங்க. எனக்கு கிடைச்ச கோச்சு கோச்சு அவர் வந்து அவர் பேர் வந்து குடந்தை திரு ஜெனா அவர்கள். அவரும் எங்களுக்கு கால் பண்ணி இன்னைக்கு என்ன நடந்தது, உங்களோட புரிதல் என்ன, ஹோம்ஒர்க் பண்ணிட்டீங்களா அப்படிலாம் உரிமையாக கேட்கும்போது நாங்கள் வந்து எங்கள் வயதையும் மறந்து ஒரு பத்து வயது சிறுமி போல், பதினைந்து வயது சிறுமி போல் இதோ பண்ணிடுறோயா, இதை பண்ணிடுறோயா, இதோ முடிச்சிட்டோயா அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுத்தது. ALP வகுப்புக்கு வருவதற்கு முன் இருந்த மைத்திலிக்கும் ALP வந்த பிறகு இருக்கிற மைத்திலிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. எங்களோட ஜோதிட கிளாஸில் நாங்கள் ஜோதிடம் மட்டும் கற்றுக்கல, வாழ்வியல் கல்வியும் கற்றுண்டு இருக்கோம். இந்த வாழ்வியல் கல்வி எங்களுக்கு சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதை எவ்வளோ அழகாக கொண்டு போகணும், மனதளவில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கு. அதனால நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கோம். நாங்கள் செய்கிற ஒர்க்கில் அழகாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். எங்களோட கான்சன்ட்ரேஷன் நிறைய நல்லா டெவலப் ஆகிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே நாங்கள் ப்ரெசன்ட் லைஃப்பில் லீட் பண்ணுறோம். இது அத்தனை பெருமைகளும் ALP ஜோதிட வகுப்பையே சாரும். அதுக்கப்புறம் இந்த ALP மொபைல் ஆப்பை பற்றி சொல்லணும். ஜோதிட உலகத்தில் வந்து ALP மொபைல் ஆப் அப்படின்றது வந்து ஒரு என்சைக்ளோபீடியா. ஒரு சின்ன ஆப்பில் அவ்வளோ விஷயங்கள் வந்து அதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஷயம் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து துல்லியமாக இருக்குது. எங்களுக்கு பலன் எடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்காது. அது அப்படியே அந்த வந்து அந்த பலன்கள் வந்து விழறதை பார்க்கும்போது எங்களுக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். இந்த மாதிரி பலன் எடுக்கும்போது ஒவ்வொரு தடவையும் நான் வந்து எங்களுடைய ஆசிரியர் வந்து ஐயா pothuvudaimoorrthy அவர்களை வந்து நினைக்காத நாட்கள் கிடையாது. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல ஒரு அந்த கடல்ல இருக்கிற நீர்ல ஒரு கமண்டலத்துல போட்டு கொடுத்துருக்காரு.
அதுதான் எங்கள் A L P வகுப்பு. அது மட்டும் இல்லாமல் அந்த A L P mobile ஆப்பு அந்த அக்யூரசிக்கு அவர் எவ்வளோ நாள் பிரயத்தனப்பட்டிருப்பார், எவ்வளோ துல்லியமாக அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பார். அது எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக அது இருக்குது. A L P mobile app use பண்ணும்போது எங்களுக்கு வந்து ஜோதிடம் வந்து ஒரு பெரிய ஜோதிடம் ரொம்ப ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இவ்வளோ தூரம் வந்து பிரயத்தனப்பட்டு ஒரு நல்ல மொபைலையும் A L P கிளாஸையும் எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் படிக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய புண்ணியம். அதுலேயும் A L P ஜோதிடம் படிக்கிறதுன்றது வந்து எத்தனையோ ஜென்மத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்த புண்ணியமாக தான் இதை நான் வந்து பார்க்குறேன். எனக்கு வந்து என்னோடய ஐம்பத்தாறா வயசில் வந்து எனக்கு இந்த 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 ஜோதிட கல்வி கிடச்சிருக்கிறதுன்றது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு கொடுத்துருக்கிற ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். இதுக்காக என்னுடைய ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னோட கோச்சுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.